கறக்கு நம்ம 23 லிட்டர் பயப்படாத சொல்லி கொடுக்கலாம் யாருக்கு வேணாலும்.
யாருக்கா
நல்லா சாஃப்டான காம்பு தான். பீஸ் வந்து தொலைப்பா எந்த பக்கம் கொஞ்சம் பால் கறந்துல ஒன்றும் பயப்பட தேவையில்ல.
எந்த சைடுனாலும் பால் கறக்கலாம் உங்களுக்குண்ணே. ஓ,
எப்படி மடி இருக்கு பாருங்க, ஃபுல்லாக மடி இருக்கும். அதெல்லாம் சீம்பாலே காலைல 13 லிட்டர் பால் வந்துச்சுன்னா அந்த மாடு 13 லிட்டர் பால் வந்துச்சு, 25 லிட்டர் கறந்த மாடு.
மட்டி 13 லிட்டர் பால் இருந்துச்சுண்ணே. மட்டி எங்கே எப்படி இருக்குண்ணே?
இப்போ நான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா பிளாக் ஜெர்சினா, நல்ல சின்ன சின்ன கொம்பு, நல்ல வெயிட்டு, நல்ல ஹைட்டு, ரெண்டாம் நீத்து மாடு.
ஓகே. ம்.
கறவை பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் பயப்படாத கறவை வரணும். தலையத்துல 20 கறவை, ரெண்டாம் நீத்து மாடு.
ஓகே.
நல்ல காம்பு வருஷம் பீசது அருமையாக கருங்காம்பு.
ம்.
நல்லா நான் ஃபுல்லாக பை வைக்கணும், 15 நாள் ஆகும். ஃபுல்லாக மடி வைக்கணும்.
ஓகே பிரதர்.
நல்லா குவாலிட்டியான மாடு.
ம்.
நம்ம பண்ணையில் எப்பவுமே குவாலிட்டிக்கு பஞ்சம் இருக்காதுண்ணா.
ம்.
நம்மள்ட்ட பொறுத்த வரைக்கும் எப்போவுமே மாட்டுக்கு வந்தாலும் எல்லாம் தரமான மாடு தான் கேட்குறாங்க. சின்ன மாடு யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
எல்லாம் இந்த மாதிரி வெயிட் ஹைட்டில் இருக்கிற மாடு தான் கேட்குறாங்க. அதனால இந்த மாதிரி குவாலிட்டியான மாடு தான் நம்மள்ட்ட எப்பயுமே வரும்.
ஓகே.
இப்போ போன வாரத்துக்கு முந்தின வாரம் வந்து ஒசூருக்கு 3 மாடு வாங்கிட்டு போனாங்க. அவங்க அது வீடியோ கூட உங்களுக்கு வந்துருக்கும், வீடியோவில் பார்த்துருப்பாங்க.
ம்.
அவங்க சரி நேற்று நைட் வந்து 5 மாடு எடுத்துகிட்டு போனாங்க. நம்மள்ட்ட எப்பயுமே குவாலிட்டி குறை இருக்காதுண்ணா. அரை லிட்டர் போனால் குவாலிட்டியாக இருக்க மாடு, பணம் அந்த அளவுக்கு இருந்தாலும் பொருள் தரமாக இருக்கும் காசு எல்லாம் நம்மள்ட்ட வருவாங்கண்ணா.
ஓகே. நீங்கள் மாடு செலெக்ஷன் பண்ணி எப்படி பிரதர் செலெக்ஷன் பண்ணுவீங்க?
ஆனால் நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற மாடு மாதிரி வெயிட் ஹைட்டில் மாடு இருக்கணும்.
ம்.
இருக்கிற மாடு இப்போ வீடியோவில் அப்படியே காட்டுங்க சார், எல்லா மாடும் பாருங்கள், வெயிட் ஹைட்டில் எப்படி மாடு இருக்குது பாருங்க. அந்த மாதிரி குவாலிட்டி இருக்கணும் மாடு. ரெண்டாவது நல்லா மடிக்கால் இருக்கணும், நல்லா காம்பு வருஷம் நல்லா நீள நீள காம்பாக இருக்கணும், நல்லா உடம்பு கணம் இருக்கணும், பல்லு நல்லா இருக்கணும், நல்லா பெரும் பெரும் பல்லாக இருக்கணும்.
ஓகே. ம்.
2 பல் 4 பல் மேக்ஸிமம் வாங்க மாட்டோம். 6 பல்லு கடமுறை பைசா தான் நம்ம எப்போ மாடு வாங்கிட்டு எடுக்கிறது.
ம்.
நல்லா கறவை பார்த்தீங்கன்னா கம்மியாச்சுன்னா 15 லிட்டருக்கு மேலே 30 லிட்டர் வரைக்கும் நம்மள்ட்ட மாடு வரணும்.
ம்.
நல்லா குவாலிட்டியான மாடு தான். எப்பயுமே பல்லு நல்லா இருக்கும், நல்லா நடை பிடிச்சி நடந்தால் மாடு டக்கு டக்கு நடக்கணும். மடி 4 இந்த மாதிரி மடி பார்த்தீங்கன்னா நல்லா மடி தொட்டால் கொல கொலன்னு இருக்கணும், கல்லு மாதிரி இருக்கக்கூடாது.
Okay okay brother.
நல்லா காம்பு நாளுக்கு நல்லா செக் பண்ணி பார்ப்போம், நல்லா நல்லா பால் வருதான்னு பார்ப்போம்.
பூங்காமான்னு பார்ப்பீங்களோ?
காம்பு டைட்டோட சாஃப்டாக இருக்கணும், அந்த மாதிரி பார்ப்போம். மடி சுரத்தை பார்க்கணும், எல்லாம் பார்த்தா நம்மள்ட்ட மாடு எடுப்போம் எப்பயுமே மாடு. ஏன்னா அதனால மாடு வாங்க மாட்டோம்.
Okay okay
நம்ம எடுக்கிற மாடு 5000 மற்றவங்க கம்மியாக கேட்டால் நம்ம 5000 சேர்த்து வரோம். பொருள் தரம் இருக்கணும் நம்மள்ட்ட பொறுத்த வரைக்கும்.
okay brother.
மற்றவங்க நம்மளுக்கு 5000 வித்தியாசத்தில் மாடு வாங்குவோம். வாங்குறது 5000 சேர்த்து கொடுத்தா அவங்க பொருள் நம்மளுக்கு பிடிச்சிச்சுன்னா 5000 சேர்த்து கொடுத்தா மாடு வாங்குவோம். எப்பயுமே நம்ம பழக்கம்.
Okay okay brother.
இப்போ பொருள் தரமான கட்டுத்தலை கட்டினாலும் 10 பேர் மாட்டுக்கு வந்தாலும் மாட்டை பார்த்துட்டு யாரும் பிடிக்கலன்னு சொல்லக்கூடாது. விலையில படியாத போன மாதிரி மாடு பிடிக்கலன்னு யாரும் சொல்லக்கூடாது. அந்த மாதிரி மாடு தான் நம்ம எப்பயுமே செலெக்ஷன்.
தரமான மாடு மட்டும்தான் எடுப்பீங்க.
தரமான மாடு தான் நம்மள்ட்ட எப்பயுமே வரும்.
ஓகே ஓகே பிரதர்.
நல்லா குவாலிட்டியான பொருள் எப்பயுமே குவாலிட்டி குறையாது.
ம்.
நம்மள்ட்ட ரேட் அந்த அளவுக்கு சேர்த்து போனால் பொருள் நல்ல பொருளாக வைக்கணும்.
ம். நல்ல சூப்பர் மாடு.
நம்மள்ட்ட வராங்க எல்லாமே இந்த மாதிரி வெயிட் மாடு தான் பார்க்குறாங்க. சின்ன மாடு யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. எல்லாமே பணத்தில் பார்க்க பொருள் நல்லா இருக்குன்னு பார்க்க எதிர்பார்க்குறாங்க. அதனால் நாம் அதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமர் மாடு கொடுத்துக்கிட்டு இருக்கணும்.
ஓகே ஓகே. ம். சரிங்க பிரதர். இந்த மாடு கண்டினியூ எத்தனை நாள் பிடிக்கும்னு சொன்னீங்க?
ஓகே, என்ன 10 நாள்லேருந்து ஒரு 15 நாள் டைம் ஆகும்.
மட்டி வச்சு அந்த மாடு ஜம்முன்னு இருக்கும் அப்படிதானே?
ஃபுல்லாக மடி அந்த மாதிரி இப்போ தான் மடிக்கு ஆரம்பிச்சிருக்கு. நான் 15 நாள் கழிச்சு பார்த்தா மடி மாடு ஃபுல்லாக நிற்கும். இந்த மாதிரிலாம் நான் மாட்டை மிஞ்சினா மடி வருங்க பாருங்க, சுருக்கம் பாருங்க, எவ்வளோ சுருக்கம் இருக்கு பாருங்க.
நடக்க முடியாத அளவுக்கு பை வைக்கும் அப்படிதானே? இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
ஃபுல்லாக பை வைக்கும். நல்லா குவாலிட்டியான மாடு, பேக் வெயிட் மாடு.
Okay okay brother.
அதுவும் ரத்த சேவை ரெட்டியும் ஜெர்சிம்பாங்க அந்த மாடு.
ம்.
நல்லா அருமையான நல்லா சின்ன சின்ன கொம்பு, நல்லா என் ஹைட் இருக்கக்கூடிய மாதிரி என் கழுத்து வரைக்கும் இந்த மாதிரி இருக்கு. இந்த ஆண்டு பார்த்தா அந்தாண்டு தெரியாது. நல்ல நல்ல ஹெவி சைஸ் மாடுனா கண்ணு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலைல தான் கண்ணு போட்டுருக்காங்க.
பெரிய சைஸான மாடு அப்படிதானே? ம்.
அருமையான பொட்டை கண்ணு போட்டிருக்கணும்.
ஓ, பெட்டை கண் போட்டிருக்கு. ஓகே.
இது ஹெச்எஃப்ல பொட்டை கண்ணு போட்டிருக்கு.
ம்.
நல்லா மடி பயன் பாருங்க. 23 லிட்டர் தலையத்திலே கறந்த மாடு. சீம்பால் காலைல ஒரு 7 லிட்டர் பால் பீசணும்.
மடி தன்னை மிஞ்சின மடி இருக்கு என்ன பிரதர்?
மடிக்கு மாட்டுக்கு சம்மந்தம் இல்லாத இந்த மாதிரி ப்ரீடில் பார்த்தீங்கன்னா மடி செட்டு ஃபுல்லாகி நல்லா கறக்கணும். இந்த மாதிரி மாடு கறி சாப்பிட சாப்பிட கறி ஏறாது.
ஓ ஓகே ஓகே.
கறவையில் நல்லா கறவை இறங்கும்.
நல்லா எலும்பு கனமான மாடு அப்படிதானே?
நல்லா எலும்போட ரோஸ் காம்பு பாருங்க. காம்பு இடம் எப்படி இருக்கு பாருங்க. டிஸ்டன்ஸ் நல்லா டிஸ்டன்ஸ் 2 அடிக்கு ஒரு காம்பு இருக்கும். நல்ல ரோஸ் காம்பு.
நரமோட்டம் நல்லா இருக்குண்ணே.
மடியிலும் நரம்பு அருமையாக அடி நரம்பு ஜம்முன்னு இருக்கும்.
ம் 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 ம்.
காம்பு தொட்டா அப்படியே சலு சலுன்னு பாடும். நல்லா பூங்காம்பு இந்த மாடு.
தூரி நல்லா இருக்குண்ணே பிரதர்?
சாஃப்டாக இருக்கணும். நல்ல குணமானது அருமையான மாடு. கண்ணு அருமையான ஹெச்எஃப்ல பொட்டை கண்ணு போட்டிருக்கு. ஒவ்வொரு காம்பு போட்டு அது ஒரு முதலாயிக்கும். இந்த மாடு வந்து 2 முதல் நல்ல காம்பு இடால தரமான குவாலிட்டியான மாடு இந்த மாடு.
ஓகே ஓகே. ம்.
நல்லா பின் மடியெல்லாம் பாருங்க. ரெட்டை வரிய மடி அமைப்பு. நல்லா வால் பையா இருக்குங்க பாருங்க.
ஓகே. மட்டி எப்படி இருக்குண்ணே?
நல்ல வால் மடி, நல்ல மடி பாரு.
நல்லா தன்னை மிஞ்சின மட்டி என்ன பிரதர்?
நல்லா தரமான மாடு, குவாலிட்டியான மாடு. இதெல்லாம் ஜெர்சியில் ரெட்டின் ஜெர்சியில் இந்த மாதிரி மாடு கிடையாது. ரொம்ப ரொம்ப ரேர்னா.
ஹச்சப்பில் வாங்கிக்கலாண்ணா பிரதர்?
ஹெச்எஃப்ல வாங்கிக்கலாம் இந்த மாதிரி மடிக்கலாங்களா. ஜெர்சியில் இந்த மாதிரி மாடு கிடைக்காது, மடி வைக்காது இந்த மாதிரி.
ஃபேட்லாம் எப்படி பிரதர் இருக்கும்?
ஃபேட்டஸ்னா பயப்பட தேவையில்ல. ஜெர்சி மாடு பொறுத்த வரைக்கும் ஃபேட்டஸ்னா பயப்பட தேவையில்ல.
ம் ஓகே.
23 லிட்டர் தலையில கறந்த மாடு. இந்த நல்லா இருந்தால் 25 கூட கறக்கும். நம்ம 23 லிட்டர் பயப்படாத சொல்லி விடலாம் யாருக்கு வேணாலும்.
யாருக்காலும் சொல்லிக் கொடுக்கலாம் அப்படிதான்.
பொருள் பஞ்சம் கிடையாது. பொருளில் தரமான மாடு. எதை போட்டாலும் சாப்பிட்றது தீனி தண்ணி எல்லாத்துக்கும் அருமையான மாடு.
ம்
இன்னைக்கு கண்ணு போடுறதுனா மாடு கொஞ்சம் வடவடன்னு இருக்குது.
ம்.
கண்ணை தண்ணி வைக்காத இருக்குது. காலைல கொஞ்சம் வச்சது தான் தண்ணி.
ஓகே.
மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி நாட்டு கிராஸ் மிக்ஸ் ஆன மாடுனா எல்லா கிளைமும் நல்லா தாங்கக்கூடிய மாடு.
ம். ஓகே பிரதர். ம்.
எந்த கிளைம் போனாலும் அந்த மாடு தாங்கலைங்கிற தொந்தரவு அது வராது.
ஓகே.
நல்லா நெய் கட்டான மாடு. இந்த மாதிரி ரெண்டாம் நீத்து மாடு.
ஒரு இடத்துல எலும்பு பார்க்க முடியாது தானே?
நல்லா எலும்பே தெரியாத நெய் கட்டான நல்லா முழு முழு முழுன்னு இருக்கிற மாடு.
ம்.
கண்ணு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாளைக்குள்ள கண்ணு போட்டுரும். நல்லா மடி ஃபுல்லாக வச்சுக்கிச்சு.
ஓகே. மட்டி எப்படி இருக்குண்ணே?
நல்ல மடிக்கால், நல்ல காம்பு வருஷா, நல்ல மிஷின்லானா மிஷின்லாம் கையிலானா மிஷின்லாம் காம்பு ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
ம்.
பஞ்சு மாதிரி இருக்கும் பீசுறதுக்கு.
Okay brother.
கறவை பார்த்தீங்கன்னா 20 லிட்டருக்கு மேலே தான் கறவை வரும்.
ம்.
20க்கு மேலே தான் கறவை வரும். நல்ல தரமான மாடு. ரெண்டாம் நீத்து மாடு தான். நல்ல மடிக்கால், நல்ல காம்பு வரிசை எல்லாத்துலேயும் எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே பிரதர். ம் ம்.
எல்லா கிளைமும் நல்லா தாங்கக்கூடிய மாடு. இந்த மாடு பொறுத்த சுழி சுத்தமான மாடு. பல்லு கடமுளப்பாக இருக்கணும்.
Okay brother.
இந்த மாடு நம்ம 10 கண்ணுக்கு வச்சிடலாம்.
ம்.
வயசு இப்போ தான் 6 பல்லு வயசு கணக்கு தான். 6 பல்லு கடமுளப்பு, 6 பல்லு வயசு கணக்கு தான் அந்த மாடு. ஏதோ கண்ணு இன்னைக்குள்ள போட்டுரும். கண்ணு வலி பிடிச்சிச்சு.
ஆ ஓகே பிரதர்.
நல்ல குவாலிட்டியான மாடு. எல்லாம் எந்த கிளைமேட் போனாலும் தாங்கும், எந்த பிரச்சனையும் கிடையாது.
எஸ்என்எஃப்லாம் பயப்பட தேவையில்லை அப்படி தானே?
எஸ்என்எஃப்ல அந்த மாட்டில் பொறுத்தவரைக்கும் பயப்பட தேவையில்ல. ஜெர்சி நாட்டு கிராஸும் மிக்ஸ் ஆனதுனால நோய் நொடி நல்லா தாங்கும்.
ம் ஓகே.
பயப்பட தேவையில்ல. இந்த மாடு எந்த தொந்தரவும் அந்த மாடு அவ்வளோ சீக்கிரம் வராது.
பயப்பட தேவையில்லை. எல்லா காட்டு மேய்ச்சலும் நல்லாயிருக்கும். எந்த ஏரியாவுக்கு போனாலும் சூப்பராக இருக்கும் அப்படி தானே?
எந்த கிளைமேட் போனாலும் தாங்கும் இந்த மாடு.
ஓ
எதுக்கும் தாங்கலைங்கிற பிரச்சனை வராதுண்ணா.
ஓகே ஓகே. எல்லா கிலோமீட்டரும் தாங்கக்கூடிய மாடு.
தாங்கக்கூடிய மாடுண்ணா, எந்த பிரச்சனையும் இல்லை. கண்ணு போட்டுரும் எப்படின்னா இன்னைக்கு நைட்டுக்குள்ளே கண்ணு போட்டுரும்.
கண்ணு போட்டுரும் அப்படி தானே?
கண்ணு போட்டுருண்ணா.
Okay okay brother. ஆனால் மாடு சூப்பர் மாடு அப்படி தானே?
சூப்பர் மாடுண்ணா. ரெண்டாவது ரேட்டு மாடு.
குணம்லாம் எப்படி பிரதர் இருக்கும்?
குணத்தில் குழந்த மாதிரி தான். குணத்தை நீ காட்டுற பாருங்க, புருக்குன்னு பாருங்க. நல்லா குணமானத்தில் அருமையான மாடு. உங்களுக்கு நல்லா சாஃப்டான காம்பு தான். பீஸது தொலைப்பா.
எந்த சைடுனாலும் பால் கறக்கலாம் உங்களுக்குண்ணே.
எந்த பக்கம் கொஞ்சம் பால் கறந்துல ஒன்றும் பயப்பட தேவையில்ல.
இப்போ முட்டை உதைக்கலாம் ஒன்றுமே செய்யாது.
அதெல்லாம் எதுவுமே பண்ணாது, சாமி மாதிரி நிற்கும்.
Okay okay brother.
நல்ல மாடுண்ணா.
அண்ணா வணக்கண்ணே.
அண்ணா வணக்கம், சொல்லுங்கள்.
அண்ணா தங்கள் பேருண்ணே?
ரோசர்ண்ணா.
ரோஸ் சார். நம்ம ஊர் சொல்லுங்கள்.
நம்ம ஊர் இங்கே லோக்கலில் தாண்ணா.
சரி ஓகேண்ணே.
லோக்கல் தான், இங்கே தான் இருக்கிறோம்.
ம் ஓகே.
ம்.
நம்ம அருள் டைரி ஃபார்ம் பற்றி சொல்லுங்கண்ணே.
அருள் டைரி ஃபார்ம் பற்றி சொல்லணும்னா அவர்கிட்ட நிறையா இது இருக்குது.
ஆ ம்
உங்களுக்கு என்ன சொல்லணும்னா, அருள் டைரி ஃபார்மில் வந்து மாடு எப்பயுமே ஃபஸ்ட் கிளாஸில் தரமாக நல்லா மாடும் பார்க்குறதுக்கு நீட்டாக அழகாக அப்போ குவாலிட்டியான மாடாக இருக்கும்.
ம் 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 ஓகேண்ணே.
நம்பர் 1 குவாலிட்டியாக இருக்கும் அவர்கிட்ட.
ம்.
அதுதான் ஒரு சிறப்பு.
ஓ, நம்பர் 1 குவாலிட்டியாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
குணம்லாம் எப்படிண்ணே இருக்கும்?
குணம்னா சாதாரண சின்ன குழந்தையிலிருந்து வயசானவங்க வரைக்குமே பிடிச்சி இந்த மாட்டை வந்து இவங்க கொடுக்குற மாட்டை வந்து ஒரு முட்டாது, உதைக்காது, ரொம்ப அரங்கண்டா இது பண்ணாது.
ம் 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 ம்
எல்லாமே வந்து அந்த வாங்கினா நம்ம பொருளுக்கு நல்லா பாதுகாப்பாக இருக்கும்.
பாதுகாப்பாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
தீவன தண்ணியில் எப்படிண்ணே இருக்கும்?
இது தீவனத்தை குடித்தா ஒரு சாடி வச்சாலோ ஒரு பேஷனில் வச்சாலோ அந்த தண்ணி ஒரு சொட்டு ஒரு ட்ராப் இல்லாமல் அந்த மாடு குடிக்கும்.
ம் ஆ குடிக்கும்.
ஆமாம் ஆமாம். அதே நான்
எல்லாம் ரொம்ப செலெக்ஷன் பண்ணி தான் மாடு வாங்குறாங்கண்ணே.
ஆமாம் ஆமாம். அவங்க எப்படின்னா இவன் வந்து சொந்தமாகவே இவங்களே போயிட்டு அவங்களுக்கு வந்து பேர் தான், அதுதான் அவங்களுக்கு மெயின்.
ம் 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 ம்
இந்த மாதிரி ஒரு இது பண்ணணும், பிஸ்னஸ் பண்ணணும்னு கிடையாது. அவங்க ஏற்கனவே அவங்க பற்றி விசாரிச்சது வரைக்கும் நல்லா சொல்லியிருக்கிறாங்க அவங்க.
எல்லாருமே சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நல்லா தான்.
நீங்களும் நிறைய இடத்துல வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், நான் நிறைய இடத்துல வாங்கி கொடுத்துருக்குறேன்.
ம்
வாங்கி கொடுத்து எல்லாருமே வேணும்னு தான் சொல்கிறாங்க. நான் எப்பயுமே வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு டைமாவது இந்த ஃபார்முக்கு வந்து நான் விசிட் பண்ணாமல் போக மாட்டேன்.
ம் ஓகே. போக மாட்டீங்கண்ணே.
ஆமாம் ஆமாம். எனக்கு இப்போ சொந்த வேலை இருந்தாலுமே இன்றைக்கி காலையில் ஃப்ரீ ஆகுது.
ம்
ஸோ ஒரு 10 நிமிஷமாவது போனான்னா இப்போ இங்கே ஒரு 40-45 மாடு கட்டியிருக்கிறாங்க.
ம் ஓகே.
எல்லா மாடும் பார்த்தேன். அதுக்கப்புறம் இந்த மாடு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
ம்
சரி கேட்டேன், சரி வாங்க அப்படின்னு. நம்ம ரிலேட்டிவ் ஒருத்தர் இப்போ சொல்லியிருக்கிறாரு, என்னோட கூட வேலை செய்கிறவர்.
Okay okay.
அவருக்கு தான் இந்த மாடு வந்து காட்டுறதுக்கோசரம் சரி வந்துருந்து பேசிட்டு போகலான்னு வந்தேன்.
ம்
பார்த்தா இந்த மாடு எல்லாமே கரெக்டாக இருக்குது பாருங்க. நார்மலாகவே எல்லாம் இந்த மாடு டச் பண்ணாலோ எது பண்ணாலுமே அந்த மாடு அப்படியே அப்படியே பொறுமையாக நிற்கும், சில மாதிரியே நிற்கும் அது.
ம் சாதுவாக இருக்கும், நல்ல குணத்தில் அருமையாக இருக்கும், அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ நான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடு. ஜெர்சியில் கிராஸ் ஸ்பீடான மாடு இந்த மாடு.
Okay brother.
நல்லா பியூர் ரத்த சேவலை, நெய்க்கட்டான மாடு, ஹெவி சைஸ் மாடு இந்த மாடு. இந்த மாதிரிலாம் டாடா ஏசி இந்த ஒரே மாடு தான் ஏற்ற முடியும்.
Okay
நல்ல லென்த்து, நல்ல வெயிட், ஹைட்டான ஜெய்ஜாண்டிக்கான மாடு.
okay brother.
கண்ணு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலைல தான் கண்ணு காலை கண்ணு போட்டிருக்கணும்.
ம் ம்
ரெண்டாவது நீத்து மாடு தான். கறவை பார்த்தீங்கன்னா 25 லிட்டர் கறவை வரணும். பண்ணைக்கெல்லாம் இந்த மாடு 10 HF மாடு, இந்த ஒரு மாடு ஜெர்சி மாடு தான் ஃபேட்டஸ்னால் அருமையாக எடுத்து கொடுக்கும்.
பட்டையை கிளப்பிடும், அப்படிதானே?
நல்ல குணமானதில் அருமையான குணமான, யார் வேணாலும் பால் பீசலாம் அந்த மாட்டில் பார்த்துருக்கீங்க. நல்லா ரோஸ் காம்பு, காம்பு நல்லா சாஃப்டான காம்பு, நல்லா மடி பாயிண்ட் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
சாதுவான மாடு தான். Okay okay brother.
பின்னாடி வந்து பின்னாடி மடி காட்டுங்க. இப்போ சதர் சார் எப்படி மடி இருக்கு பாருங்க, ஃபுல்லாக மடி இருக்கும்.
மட்டி
சீம்பாலே காலைல 13 லிட்டர் பால் வந்துடும் அந்த மாடு.
13 லிட்டர் பால் இருந்துச்சுண்ணே.
13 லிட்டர் பால் வந்துச்சு, 25 லிட்டர் கறந்த மாடு.
மட்டி எங்கே எப்படி இருக்குண்ணே?
நல்ல மடி காணலாம். நல்ல பேக் வெயிட், அருமையான வெயிட், தரமான மாடுண்ணா.
ஜம்முன்னு இருக்குண்ணே. ஓகே.
குவாலிட்டி குறை கிடையாது இந்த மாட்டெலாம்.
ம் ம் ஓகே பிரதர்.
ஜெர்சியில் இந்த மாதிரி மாடு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர்ண்ணா.
ம் ஹச்சப்ல ஈஸியாக கிடைக்கணும் பிரதர்.
ஹெவி சைஸ் மாடு இதெல்லாம். ஹச்எஃப்ல இது மாதிரி மாடு கிடைக்கணும் கொஞ்சம் வாங்கிடலாம்.
ம்
ஆனால் இந்த மாதிரி மாடு ஜெர்சியில் இந்த மாதிரி மாடு வெயிட் ஹைட்டில் வாங்குறது ரொம்ப ரேரு, தேடணும்.
இந்த மாதிரிலாம் நேரில் வந்து பார்க்கணுங்க பிரதர்.
இதெல்லாம் நேரில் பார்க்கணும். நான் வீடியோவில் பார்க்கறது அவ்வளோக்கு மாடு இது தெரியும், தோரணை தெரியாது. நேரில் வந்து பார்க்கணும், அப்போ தான் மாடு நல்லா தோரணையாக தெரியும்.
பால்லாம் இல்லை கள்ளி சொட்டுமா இருக்கும் உங்களுக்குண்ணே,
பால் ஃபேட்டஸ்னால் எருமை பால் மாதிரி வரணும். அதெல்லாம் 23 லிட்டர் தலையில கறந்த மாதிரி இந்த மாதிரி 25 லிட்டர் பயப்படவே தேவையில்ல.
ஜம்முன்னு இருக்குண்ணா பிரதர்.
ஓ,
நல்ல சாப்பாடு தான் நல்லா 20 காலைல 13 சாயந்தரம் நல்லா ஈஸியாக சொல்லிக்கிறலாம் அந்த மாட்டில்.
சொல்லி கறக்கலாண்ணே.
ஆமாண்ணா, நல்லா தூண் மாதிரி நல்லா வெயிட்டு ஹைட்டு ஜெய்ஜாண்டிக்கான மாடு.
கால்லாம் தூண் மாதிரிலாம் இருக்குண்ணே பிரதர். நல்லா மூஞ்சி சின்ன மூஞ்சி தானே பிரதர்?
சின்ன மூஞ்சி நல்லா கொம்பு அமைப்பெல்லாம் பாரு, மக லட்சணம் அருமையான லட்சணம்.
வீட்டில் கொண்டு கெட்டோம் நல்லா இருக்குண்ணா. காற்றுல முட்டிலாம் பட்டைய கலப்பு தானே?
ஜெர்சி கிராஸ் பிரீடான மாடு, நல்ல மக லட்சணம் தரமான மாடு,
ஓகே ஓகே பிரதர், நல்லா சூப்பர் மாடு.
நல்லா குவாலிட்டியான மாடு தானே.
யாராலும் பால் கறக்கலாமா?
யார் வேணாலும் பால் கறக்கலாம். காம்பெலாம் சாஃப்டாக இருக்கணும். அப்போ காம்பு பெருசாகன்னு பயந்துக்குவாங்க, வேணா காம்பு இவ்வளோ பெருசு எப்படி பால் கறக்குதுன்ட்டு.
ம்.
காம்பானா பஞ்சு மாதிரி இருக்கும், தொட்டினா சல்லு சல்லுன்னு பால் வரும்.
ஓகே,
சீம்பால் சொரவு இன்னைக்கு காலைல கண்ணு போட்டாலும் காம்பு பெருசாக இருக்கும். ஒரு 8 நாள் போச்சுன்னா அது சீம்பாலுக்கு சொர வத்திச்சுன்னா காம்பு சின்னதாகிக்கணும், சின்னதாகிக்கும்.
சின்ன ஆகிக்கணும் அப்படி தானே? Okay okay okay.
பார்த்தீங்கன்னா இது ஸ்பெஷல் ப்ரீடு அந்த மாடு.
ம்.
நல்ல German breed, original Jersey, pure Modi டைப்பான மாடு இந்த மாடு. நல்லா குறுங்கால் மாடு, நல்லா நெய் கட்டான மாடு, நைஸ் தோல் மாடு இந்த மாடு.
ஓகே பிரதர். ஓகே.
ரெட்டை முதுகு மாடு.
ம்.
மாட்டில் ஒரு எலும்பு கூட தெரியாது, யாரும் கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளோ மொழு மொழு மொழுன்னு இருக்கு இந்த மாடு. நல்லா மடி பாயிண்ட், தலை இதில் 23 லிட்டர் கறந்த மாடு.
Okay brother.
நல்ல ரோஸ் காம்பு, எந்த பிரச்சனையும் கிடையாது. வெயில் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு. ஜெர்சி, ஒரிஜினல் ஜெர்சி பிரீடு இதெல்லாம்.
Okay brother.
நல்லா கிளைமேட் தாங்கும், எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
கறவை இந்த போல் நல்லா தீர்ந்தா ஒரு 25 லிட்டர் கறவை. கண்ணு பார்த்து பார்த்தா ஒரு 20 நாள் டைம் இருக்கணும்.
சூப்பர் மாடுண்ணே பிரதர்.
ஸ்பெஷல் ப்ரீடு அந்த மாதிரி நம்ம பண்ணல, இது ஸ்பெஷல் ப்ரீடான பண்ணலாம்.
இந்த இப்படி மாடெல்லாம் கிடைக்க கொஞ்சம் ரேர் தானே பிரதர்?
இந்த மாதிரி மாடு ரொம்ப ரொம்ப ரேர்னா. ஒரிஜினல் இதெல்லாம் ஜெர்சியில் ஒரிஜினல் ப்ரீடுன்னு அதெல்லாம்.
Okay okay brother.
இந்த மாதிரி ப்ரீடு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர்னா.
நல்ல தோரணையான மாடுண்ணே பிரதர்.
நல்ல தோரணையான மாடு. இந்த மாதிரி காட்டிலே இருந்தது.
ஆ.
10 நாளாக விலை சொல்லிட்டு இருந்தாங்க, விலை படியவே இல்லை.
ம்.
அப்புறம் இன்னைக்கு காலைல தான் விலை முடிஞ்சு ஏற்றிட்டு வந்திருக்குண்ணா.
ஓகே ஓகே பிரதர். காட்டு மேய்ச்சல்லாம்
காட்டு மேய்ச்சல் அந்த மாதிரி தான், ஒன்றும் பயப்பட தேவையில்ல. பொருளுக்கு பஞ்சம் கிடையாது.
ஆ.
குவாலிட்டிக்கு என்றைக்குமே நம்மள்ட்ட குறை கிடையாதுண்ணா. நல்ல வெயிட்டு, நல்ல ஹைட்டு, ஜெய்ஜாண்டிக்கான மாடு.
ஓகே பிரதர். ம். ஓகே பிரதர்.
ஜெர்சி மாடு. ஜெர்சியில் ஒரிஜினல் ப்ரீடில் வேணுங்கிற தாராளமாக மாடு எடுத்துக்கலாம். உடனே கால் பண்ணலாம், எடுத்துக்கலாம்.
ஓகே, பயப்படாம அந்த மாடு வாங்கிக்கலாம் அப்படிதானே?
அந்த மாடு பயப்படாத வாங்கலாம். அந்த மாதிரிலாம் குழந்தைங்கலேருந்து யார் வேணாலும் பால் பிடிக்கலாம், யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா காம்பு சாஃப்டான காம்பு, ரோஸ் காம்பு.
ஓகே ஓகே பிரதர்.
கறவைக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும், எந்த பிரச்சனையும் கிடையாதுண்ணா.
ம். நல்ல ஜம்முன்னு இருக்கும் அப்படிதானே?
நல்லா ஜம்முன்னு நல்லா குவாலிட்டியான மாடு. நல்லா ஜெர்சி ப்ரீடுக்கு இது மாதிரி முடி வரும்னா கொண்டா அது மாதிரி வரும்.
முட்டி காற்றுல எப்படி இருக்குன்னா பட்டை.
அதான் ஒரிஜினல் ஜெர்சி ப்ரீடு மாடு இது.
Okay okay brother.
Original breed இதெல்லாம் கிராஸ் கிடையாது. நல்ல குவாலிட்டி, சோ குவாலிட்டியான இதெல்லாம் அழகுக்கு வாங்கிட்டு போய் கட்டுவாங்க.
ஜம்முன்னு இருக்குண்ணா. பண்ணையில கொண்டு கேட்டாலும் எல்லாரும் கேட்பாங்க, எங்க வாங்கினீங்கன்னு கூட கேட்பாங்க.
பண்ணக்காரங்க அழகுக்கு வாங்கிட்டு போவாங்க. எல்லாருமே அந்த மாட்டை பார்த்தா கேட்பாங்க, என்ன ஊரில் வாங்கின அந்த மாடு, யார்கிட்ட வாங்கினா, இதே மாதிரி எனக்கு வாங்கி கொடுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மாடு அதெல்லாம்.
அந்த மாதிரி மாடு நம்ம பிரதர். நல்ல தோரணையான மாடுண்ணே.
அந்த மாதிரி மாடு ஹெவி சைஸ் மாடு, நல்லா அழகுள்ள மாடு அது.
பார்க்க எவ்வளோ அழகா இருக்குண்ணே. நல்ல தோரணையான.
இது கறவைக்கு பணம் இல்லை அந்த மாடு, அழகுக்கு தானே அந்த மாடு பணம். கறவைக்கு பணம் கிடையாது அந்த மாடு, அழகுக்கு தான் பணம்.
ஓகே. கறவையும் நல்லா இருக்கும்.
கறவையும் நல்லா இருக்கணும். கறவையும் கம்மி கம்மியாக வச்சுட்டா கூட 25 23 லிட்டருக்கு பயப்பட தேவையில்ல. கம்மி கம்மியாக வச்சுட்டா கூட.